MGR TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் சுகன்யா உங்களோட இணையிறது. இன்னைக்கு நம்மளுடைய சிறப்பு நேர்காணல்ல இணையிறாரு தாமோதரன் பிரகாஷ் சார். அவரை welcome பண்ணிடலாம். Welcome to the show sir.
வணக்கம் சுகன்யா மேடம். வணக்கம்
சார். கரூர் தொடர்பா அந்த துயர சம்பவம் தொடர்பா இந்த வழக்கு வந்து நிலுவையில இருக்கிற நேரத்துல இன்னைக்கு மண்டே வந்து அதற்கான வாதம் வந்து சொல்லி அவங்களுக்கான குழு அமைக்கப்படுதா இல்லையாங்கிற மாதிரிலாம் இருந்துச்சு. இப்போ விஜய்க்கு ஃபேவரா வந்து அந்த வழக்கு அவங்க கேட்ட மாதிரி ஒரு குழு அமைக்க போறதா வந்து சொல்லியிருக்காங்க. அதை பத்தி நீங்க எப்படி சார் நினைக்கிறீங்க?
இது விஜய்க்கு ஃபேவரா இல்லை கவர்மெண்ட்டுக்கு ஃபேவரான்லாம் சொல்ல முடியாது.
ம்.
இது ஒரு தீர்ப்பு. அதில் வந்து சிபிஐ என்கொயரி வந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க. இது வந்து விஜய் தரப்பு இந்த சிபிஐ என்கொயரியை கேட்கவே இல்லை. மொத்தம் ஒரு 5 பெட்டிஷன் சிபிஐ என்கொயரி கேட்டதில்லை. அதில் வந்து 3 பெட்டிஷன் வந்து பாதிக்கப்பட்டவங்க தரப்புலேருந்து கேட்டிருந்தாங்க அப்படின்னு. அந்த பாதிக்கப்பட்ட தரப்புலேருந்து கேட்டது வந்து போலி, எங்களை கேட்டு வந்து இவங்க பெட்டிஷன் போடவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து உச்சநீதிமன்றத்தோட லைவ்லேயே போயிட்டாங்க. அந்த ஒரு அம்மா போயிட்டு, என் புள்ள செத்து போயிடுச்சு, ரித்திக்குன்னு என் புள்ள செத்து போயிடுச்சு, என்னை இவன் விட்டு போயிட்டு அவ புருஷன் விட்டுட்டு போய் 8 வருஷம் ஆச்சு, சாவுக்கு கூட வரல, சும்மா எட்டி பார்க்க தான் வந்தான், இப்போ காசு கிடைக்குன்னு அவன் வந்து பெட்டிஷன்லாம் போட்டுக்கிட்டு இருக்கான், கையெழுத்து போட்டுக்கிட்டு இருக்கான், இவனுக்கும் எனக்கும் என் பிள்ளைக்கும் சம்மந்தமே கிடையாது அப்படின்னு வருது. அதே மாதிரி ஒரு மனைவியை இழந்த ஒருத்தர் வந்து, நான் கையெழுத்தே போடல, அரசாங்க வேலை என் பிள்ளைக்கு கிடைக்கும்னு சொல்லிட்டு என்கிட்ட கையெழுத்து வாங்கிட்டு அது வந்து சுப்ரீம் கோர்ட்டில் போட்டாங்கன்னு. அந்த மாதிரி வந்து அந்த பெட்டிஷனே வெரிஃபை பண்ணாமல் ஒரு இன்டரிம் தீர்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. சிபிஐ என்கொயரி அப்படின்ற மாதிரி ஒரு தீர்ப்பு கொடுத்துட்டு அதை வந்து ரஸ்தோகி அப்படின்ற ஒரு ஜட்ஜு வந்து மேற்பார்வையிடுவார் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க.
ம்.
இது ஒரு ஆர்டர், அவ்வளோதானே தவிர அந்த வழக்கு இன்னும் முடியல, அந்த வழக்கு கண்டினியூ ஆகுது.
ம். ம். கண்டிப்பா.
இது ஒரு ஆர்டர், அவ்வளோதான்.
ம். ம்.
இதில் வந்து யாருக்கு சாதக பாதகம்லாம் சொல்ல முடியாது.
இல்ல நம்ம சொல்லல சார். இன்னைக்கு ஆதவ் அர்ஜுனா வந்து ஒரு பேட்டி கொடுக்குறாரு. அதுல வந்து பாத்தீங்கன்னா அவர் நாங்க கேட்ட மாதிரியே நாங்க கேட்ட மாதிரியேங்கிற ஒரு வார்த்தையை முன்வைக்கிறாரு. அதனால அதை பேஸ் பண்ணி தான் நான் கேட்டேன்.
நான் அவரு கேட்ட மாதிரியேனா அவரோட பெட்டிஷனில் இல்லை, ஆதவ் அர்ஜுனா பெட்டிஷனில் இல்லை, ஜிஎஸ் மணின்ற பிஜேபிக்காரர் தான் ஒரு பெட்டிஷன் போட்டிருக்காரு சிபிஐ என்கொயரி வேணும்னு சொல்லிட்டு.
ம். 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 ம்.
அதுலேருந்து தான் ஆர்டர் வருது.
ம்.
ஸோ இந்த 3 + 1 இன்னொரு கேஸ், மொத்தம் 5 கேஸு சிபிஐக்கான விஷயம்.
ம்.
அதுக்கு மேலே சென்னை ஹைகோர்ட்ல நடந்த ஒரு குளறுபடியை சுட்டி காட்டி அது வந்து கரூர் ஜூரிஸ்டிக்ஷனில் நடக்க வேண்டிய வழக்கை வந்து அதை மதுரை கோர்ட் விசாரிச்சுக்கிட்டு இருக்கும்போது சென்னை கோர்ட் எப்படி விசாரிச்சது, அது எப்படி கிரிமினல் வழக்கா, ஒரு சிவில் வழக்கை கிரிமினல் வழக்கா எப்படி ரெஜிஸ்ட்ரார் வந்து அனுமதிச்சாரு அப்படின்ற ஒரு கேள்வி ரெஜிஸ்ட்ராரை நோக்கி கேட்டிருக்காங்க. மற்றபடி இந்த வழக்கு நடந்த சம்பவம் அது எப்படி நடந்தது, அதில் இவங்க சொன்ன மாதிரி சதி இருந்ததா, ஆசிட் ஊற்றுனாங்க, பெப்பர் ஸ்ப்ரே அடித்தாங்க, அதுக்கப்புறம் லத்தி சார்ஜ் பண்ணாங்க, கும்பல் வந்து வேற மாதிரி வந்துச்சு அப்படின்ற வாதத்தையும் சொல்லலை. விஜய் வந்து உங்கள் விஜய் உங்கள் விஜய் உயிரென வருவேன்னு சொல்லிட்டு டிவிலெல்லாம் வந்து விஜய் பேச போகிறாருன்னு 4 மணி நேரமாக ஸ்க்ரீனில் போட்டு வச்சிருந்து கும்பலை கூட்டினாங்க. விஜய் வந்து ரொம்ப லேட்டாக தான் வந்தார், அதனால தான் வந்து இந்த அளவுக்கான ஒரு டேமேஜ் வந்ததுன்னு சொல்லி ஸ்டேட் கவர்மெண்ட் சொன்னதையும் அவங்க எடுத்துக்கல, எதுவுமே எடுத்துக்கல அவங்க. Case continues. இப்போது திமுக வழக்கறிஞர் வந்து அவர் வந்து வில்சன் அவர் ஆஜராகி நாங்கள் வந்து இதில் வந்து விளக்கம் தாக்கல் பண்ண போகிறோம் அப்படின்னா, எஸ் நீங்கள் விளக்கம் தாக்கல் பண்ணுங்க அப்படின்னா. அதே மாதிரி இந்த தகுதியற்றவங்க தான் வழக்கை தொடர்ந்துருக்காங்க அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணுறாங்க. அதையும் நாங்கள் விசாரிக்கிறோம், நீங்கள் சிபிஐ கிட்டேயும் சொல்லுங்கள் அதை அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இது எதுவுமே வந்து பெர்மனன்ட் ரிலீஃபே கிடையாது. It is a temporary order. இதை வச்சு வந்து விஜய்க்கு வந்து அது வந்துருச்சு இது வந்துருச்சு, நாங்கள் சிபிஐ விசாரணை கேட்டோம் அப்படின்னு. இதே சிபிஐ விசாரணை வந்து அஜித்துக்கு காவல் மரணத்துக்கு அஜித்துக்கு வந்து அடிச்சு கொல்லப்பட்டார் இல்லையா, நிக்கிதான்னு ஒரு பொண்ணு புகார் கொடுத்து அடிச்சு போலீஸாலேயே கொல்லப்பட்டப்போ சிபிஐ விசாரணை வரும்பொழுது இதே ஆதவ் அர்ஜுனா சொன்னாரு, சிபிஐ விசாரணைக்கு வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டே கொடுத்துருக்கு, இந்த வழக்கு இல்லை, ஏற்கனவே சிபிஐ விசாரணைக்கு ஸ்டேட் கவர்மெண்ட்டே அஜித் வழக்கு கொடுத்துருக்கு. சிபிஐ விசாரணைக்கு திமுக அரசு எதிரானது இல்லை, அவங்க அஜித் வழக்க சிபிஐ கொடுத்தாங்க. அப்போ விஜய் பேசினாரு, சிபிஐ என்பது ஆர்எஸ்எஸ் பிஜேபியுடைய கைப்பாவை, அதுல போய் நீங்க ஏன் ஒளிஞ்சுக்கிறீங்க அப்படின்னு முதல்வரை நோக்கி கேள்வி கேட்டது யாரு? விஜய். ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தி சாரி சொன்னா போதுமா அப்படி சாரி சொன்னாரு முதல்வர். இவர் சாரி கூட சொல்ல, அதுக்கப்புறம் இப்பதான் சாரின்னு சொல்லியிருக்காரு.
சாரி சொன்னால் போதுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2.5 நிமிஷம் பேசினார். அதில் கேட்டார். ஸோ சிபிஐக்கு போகிறத வந்து இவங்களே பல விஷயங்களை பண்ணியிருக்காங்க, அதை விமர்சனமும் பண்ணியிருக்காங்க. ரைட்டுங்களா? அப்போது சிபிஐக்கு போகிறது எப்படி இவங்களுக்கு சாதகமான ஒரு விஷயமா வர முடியும்? It is an enquiry, ரைட்டா? இப்போ ஒரு விசாரணை வந்து ஆரம்பிக்கிறாங்க. அது வந்து உங்களுக்கு ஃபேவராக வரும் இல்லை இன்னொருத்தருக்கு ஃபேவராக வரும்னு எப்படி சொல்ல முடியும்? என்கொயரி அது உங்களுக்கு எகெயின்ஸ்டாக கூட வரலாம்ல. என்கொயரி
அது மட்டும் இல்ல சார், அவர் வழக்கு தொடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா விபத்து அப்படின்னு சொல்லி தான் அதுல வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஆனா பிரஸ் மீட்ல அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, டிஎம்கே தான் இதுக்கு முழுக்க முழுக்க காரணம், இது வந்து திட்டமிட்ட ஒரு சதிங்கிற மாதிரி மீன் பண்ணியிருக்காரு.
அதாங்க, டிஎம்கே தான் சாதனம், திட்டமிட்ட சதின்றது உங்க சைடு ஆர்குமெண்ட்டு. அவங்க சைடு ஆர்குமெண்ட்டுன்னா இவ்வளோ பேர் கூடினது, இரும்பு கம்பி மாதிரி கையை பிடிச்சி கிட்டு நீங்கள் நின்னது, ரைட்டா? பல ட்ரோன் காட்சி வச்சு ஜனநாயகன் படம் ஷூட்டிங்கோட அதை லிங்க் பண்ணது, தண்ணி கொடுக்காதது, குடிக்க தண்ணி கொடுக்காதது,
அதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு? ஜனநாயகன் ஷூட்டிங்னு சொல்றாங்க, அதுக்கு என்ன ஆதாரம் இருக்குன்னு கேக்குறாங்க.
சொல்றாங்க எதிர் சைடு. இப்போ நீங்க சொல்றதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு? அதே மாதிரி எதிர் சைட்லயும் இந்த மாதிரி ஆர்குமெண்ட் வருது. ஸோ இந்த மாதிரிலாம் பண்ணது, தண்ணி கொடுக்காததுக்கு ஆதாரம் இருக்கா? இவரே பாட்டில் எடுத்து போட்டார். தண்ணி கொடுக்காதது, கும்பலை சேர விட்டது, நீங்கள் ஒரு 4000 5000 பேரை உங்களோட சேர்த்து வந்தது, 40 கார் உங்களுக்கு பின்னாடி ஓடி வந்தது, 2000 பைக் வந்தது, இதெல்லாமே ஆதாரம் இருக்குது. இதெல்லாமே சொல்கிறாங்க இல்லையா, நீங்கள் லேட்டாக வந்தது, இதெல்லாம் தான் வந்து மக்கள் மிதிப்பட்டு இறக்கக்கூடிய ஸ்டாம்பீடு உருவானதற்கான காரணம்னு சொல்கிறாங்க. ரைட்டுங்களா? உங்களுடைய அட்டென்ஷனை பெற முயற்சித்தது, கத்துனது, கதறினது, அவங்களெல்லாம் அடிபட்டு செத்து கிடந்தவங்கெல்லாம் தூக்கிட்டு ஆம்புலன்ஸுக்கு போனது, ஆம்புலன்ஸை விஜய் கிண்டல் அடித்தது, யோ என்னை இங்கே பாரியா செத்துக்கிட்டு இருக்காங்கன்னு செருப்பு தூக்கி அடித்தது, இதுக்கு எல்லாத்துக்குமே இவங்க சைட்லேருந்து ஒரு விளக்கம் இருக்கு இல்லையா? கவர்மெண்ட் சைட்லேருந்து ஒரு விளக்கம் இருக்கு இல்லையா? அந்த விளக்கம் உண்மையா பொய்யான்றது எதுல தெரியும்? விசாரணையில தானே தெரியும். அப்போ இது எப்படி விஜய்க்கு வெற்றியாக முடியும்? முடியாது
சார். அதுவும் இல்லாம ஆதவ் அர்ஜுனா வந்து என் தலைவரை வந்து என்னென்னலாம் பேசுனீங்க, என்னென்னலாம் வசைப்பாடுனீங்க, நான் எங்க கட்சியை முடக்க தான் வந்து நீங்க வந்து சதித்திட்டம் தீட்டுறீங்க அப்படின்னு வெட்ட வெளியில சொன்னாரு இன்னைக்கு.
சார். உங்க கட்சியை முடக்கணும்னா உங்க ஆளை தூக்கி உள்ள உட்கார வச்சிருப்பாங்கல்ல. ஆதவ் அர்ஜுனா நீயே வந்து நேபாள் மாதிரி புரட்சி வெடிக்கும்னு ஒரு ட்வீட் போட்டு அழிச்சிட்டு ஓடின, அதுக்கு உன் மேல எஃப்ஐஆரே போட்டாங்க. உன்னை எங்கேயாவது கைது பண்ணாங்களா? நீ போயஸ் கார்டன் வீட்டில் இருந்த, போய் பேட்மிண்டன் கோர்ட்டுக்கு போன, 16 நாள் காரியம் முடியாமல் நான் வந்து பேச மாட்டேன்னா நீ எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு தானே இருந்த, உன்னை எங்கே கைது பண்ணாங்க? உன்னை கைது பண்ணல. புஸ்ஸி ஆனந்த் எங்கே கைது பண்ணாங்க? நிர்மலை எங்கே கைது பண்ணாங்க? யாரையுமே கைது பண்ணலையே. மதியழகன் சொல்லிட்டு அந்த கரூர் மாவட்ட செயலாளரையும் நாமக்கல் மாவட்ட செயலாளரையும் தான் கைது பண்ணாங்க.
ம்.
ஆம்புலன்ஸ் அடித்த சேலம் மாவட்ட செயலாளரை கைது பண்ணாங்க, அவ்வளோதானே.
ம். ம். ம்.
அப்புறம் இணையதளங்களில் வந்து அந்த நீதிபதி செந்தில்குமாரை வந்து கேவலமாக விமர்சித்து போட்டவங்களை கைது பண்ணாங்க.
ம்.
ரைட்டா?
ம்.
அது ஒரு 22 பேர் என்னமோ கைது செய்யப்பட்டாங்க, அவ்வளோதான்.
ம்.
அது நீங்கள் உங்கள் இணையதள படை ஒன்று வச்சுருக்கீங்களே, வர்ச்சுவல் வாரியர்ஸு, அந்த வர்ச்சுவல் வாரியர்ஸை தான் கைது பண்ணாங்க, இவ்வளோதான். ஏன் விஜயை கைது பண்ணல? முடிஞ்சா பழி வாங்குறதுன்னா என்ன கைது பண்ணுங்க, நான் இங்கேயும் ஆஃபீஸ்லேயும் தான் இருப்பேன், நீங்கள் என் சகாக்கள் எல்லாம் ஒன்றும் பண்ணாதீங்கன்னாரு. அவங்க தான் தலைமறைவாக ஓடினாங்க. அவங்க மேலே தப்பு இல்லைன்னா அவங்க நேராக வந்திருக்க வேண்டியது தானே, ஏன் தலைமறைவாக ஓடினாங்க?
ம். ம்.
அவங்க மேலே எந்த தப்புமே இல்லை. இப்போ உங்கள் மேலே எந்த தப்பும் இல்லைங்க, உங்கள் வீட்லேயே கூப்பிட்டு கேட்குறாங்க, என்ன பண்ணுவீங்க? அப்பா நான் எந்த தப்பும் பண்ணலப்பான்னு சொல்லுவீங்கல்ல, தைரியமாக சொல்லுவீங்கல்ல, ஒளிஞ்சு ஓடுவீங்களா அம்மா சாரி பின்னாடி?
ம். ம். ம்.
ஏன் அப்போ ஓடுறீங்கன்னா ஏதோ தப்பு பண்ணியிருக்கீங்கன்னு தானே அர்த்தம்.
ம். அதுக்கு வந்து அவரு இன்னைக்கு பிரஸ் மீட்ல ஒரு பதில் சொன்னாரு. என்னன்னா, நாங்க வந்து இன்னும் முழு அரசியல்வாதிகளா ஆகல, நாங்க மனுஷங்க தான், எங்களுக்கும் இரக்கம்லாம் இருக்கு. அப்படி ஒரு சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் எங்கனால எப்படி ரியாக்ட் பண்றதுங்கிறது தெரியல. நாங்க வந்து ஓடி ஒளியல, நாங்க வந்து ஃபர்ஸ்ட் இது என்ன நடக்குதுன்னு எங்களுக்கே தெரியல, நாங்க வந்து மனுஷங்க தாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு.
உங்களை மனுஷன் இல்லை குரங்குன்னு யாராவது சொன்னாங்களா? நீங்கள் மனுஷங்க தான். நாங்கள் யாருமே உங்களை குரங்குன்னுலாம் சொல்லவே இல்லையே. நீங்கள் ஏன் ஓடி ஒளிஞ்சிங்கன்றதுக்கு நீ ஆதவ் அர்ஜுனா எத்தனாவது இருக்கிறவங்களாம் சாதாரண ஆளுங்களா? புஸ்ஸி ஆனந்த் ஒரு கட்சியோட எம்எல்ஏவாக இருந்தவர் பாண்டிச்சேரியில். நிர்மல்குமார் வந்து பிஜேபியுடைய ஐடி விங்க லீட் பண்ணவர், ரைட்டா? அருண்ராஜ் வந்து ஐஆர்எஸ் அதிகாரியாக இருந்தவர், குழந்தைலாம் இல்லை, ரைட்? விஜய் வந்து ஒரு மிகப்பெரிய நடிகர், மிகப்பெரிய ஆள், அவரை மிஞ்சி எதுவுமே இல்லை, அவரோட பார்வைக்கு படாத எதுவும் இல்லை, சூப்பர் ஸ்டாரு, சுப்ரீம் ஸ்டார் அவர், அவ்வளோ பெரிய ஆள். நீங்கள் எல்லாருமே சாதாரண ஆட்களா? உங்களுக்கு வந்து இந்த விஷயத்தை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு உங்களுக்கு தெரியாதா? ஏன் வந்து அங்கே சம்பவம் நடந்த அந்த இடத்துலயே ஆன் the ஸ்பாட்லேயே போய் வேற யாராவது இருந்தால் போயிருப்பாங்களா? வைகோவாக இருந்தால் போயிருப்பாரா? இல்லை ராமதாஸாக இருந்தால் போயிருப்பாரா? இல்லை ஜெயலலிதாவாக இருந்தால் போயிருப்பாங்களா? அங்கேயே உக்காந்து அந்த பிரச்சனையை அட்ரஸ் பண்ணலாம்ல.
ம்.
நீங்கள் அங்கேருந்து ஃப்ளைட்டை பிடிச்சி சென்னைக்கு ஓடி வரீங்க, அங்கேயே ஒரு 5 ஸ்டார் ஹோட்டலில் ரூம் போட்டு உட்கார வேண்டியதானே திருச்சியிலேயே. உக்காந்து பார்த்துருக்கணும்ல எல்லாத்தையும்.
ம்.
இன்னைக்கு வீடியோ காலில் 2 கார் கொண்டு போய் நிறுத்திட்டு வீடியோ காலில் விஜய் பேசுவாரா, அது வேற யாரும் வீடியோ காலில் பேசக்கூடாது அப்படின்ற மாதிரிலாம் பண்ணுறீங்க. 17ஆம் தேதி போக போகிறீங்க, நிவாரணம் கொடுக்க போகிறீங்க, எல்லா வேலையும் பார்க்க போகிறீங்க. இதெல்லாம் ஏன் அன்னைக்கே அந்த சம்பவம் நடந்த உடனேயே இது திமுகவுடைய சதி, திமுக திட்டம் போட்டு பண்ணியிருக்காங்க, இதை நாங்கள் களத்துல முறியடிப்போம், நாங்கள் அதை பற்றி கவலைப்படலன்னு ப்ரெஸ் அட்ரஸ் பண்ண வேண்டியதானே.
மேலும் ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு வச்சாரு. என்னன்னா, எங்களுடைய தலைவர் நேரத்துக்கு வந்துட்டாரு, காவல்துறை அனுமதித்த 3 to 10க்குள்ள எங்க தலைவர் வந்துட்டாரு, நாங்க வந்து கரூர்லயே காக்கப்பட்டிருந்தோம், இந்த எல்லையிலேயே வந்து காக்கப்பட்டிருந்தோம், முற்றிலும் விஜய் லேட்டா வந்தது, தாமதமா வந்தாரு அப்படின்னு சொல்றது முற்றிலும் பொய்ன்னு சொன்னாரு.
தாமதமா வர்றாரு, அவர் வந்து 12 மணிக்கு அவர் வருவாரு அப்படின்னு ப்ரெஸ்ஸை பார்த்து சொன்னது புஸ்ஸி ஆனந்த். அப்போ அந்த பொய்க்கு காரணம் யாரு? புஸ்ஸி ஆனந்தா? தவெக தலைவர் விஜய் அவர்கள் 12 மணிக்கு கரூருக்கு வருகிறார் என அனௌன்ஸ் பண்ணது யாரு? புஸ்ஸி ஆனந்த். இன்னும் சற்று நேரத்தில் விஜய் பேசுவார் அப்படின்னு டிவிக்கல்ல 4 மணி நேரம் அனௌன்ஸ்மெண்ட் வச்சது யாரு? விஜய். இப்போ கரூர்ல இருக்கிறவன் ஒரு 10 இல்லை அரை மணி நேரம் அந்த இடத்துக்கு வர்ற தொலைவில் இருக்கவன் டிவியை பார்த்துட்டு வந்திருப்பானா, வந்திருக்க மாட்டானா? எல்லாம் விஜயை பார்க்க வந்தவங்க தானே, விஜய்ன்ற நடிகரை பார்க்க வந்தவங்க தானே, அப்படிதானே வந்திருப்பாங்க. அப்போது இதுக்கெல்லாம் காரணம் யாரு? நீங்கள் வந்து 7, 7:30 மணிக்கு நீங்கள் அங்கே வரீங்க, அப்போவுமே க்ரௌடு ஸ்வெல் ஆயிடுச்சு. நீங்களே சொல்கிறீங்க, உங்களை வந்து வாசலில் கரூர் மாவட்ட எல்லையில் வந்து, கரூர் நகர எல்லையில் வந்து உங்களை வரவேற்கிறது போலீஸ். நீங்கள் மேடையை மைக்கை பிடிச்ச உடனே என்ன சொல்கிறீங்க? போலீஸுக்கு நன்றின்னு தானே சொல்கிறீங்க. ஏன் அதை சொன்னீங்க அப்போ? ஏன் அதை சொன்னீங்க? போலீஸுக்கு நன்றின்னு ஏன் சொன்னீங்க? அப்போ சொன்னீங்கன்னா அப்போ போலீஸ் நல்லா பண்ணியிருக்குன்னு தானே அர்த்தம். அப்புறம் இப்போ போலீஸை பற்றி நீங்கள் குறை சொல்கிறீங்க, சதி திட்டம்ன்றீங்க. சதி திட்டத்துக்கு என்ன ஆதாரம் இருக்குது? சுப்ரீம் கோர்ட்டில் நீங்கள் என்ன ஆதாரத்தை சமர்ப்பிச்சிங்க? என்ன வீடியோ ஷார்ட்ஸ் இருக்குது உங்ககிட்ட? சதி திட்டம்ன்றதுக்கு ஒரு வீடியோ ஷார்ட்டு இது வரைக்கும் வெளியே வரவே இல்லையே. ஆசிட் ஊற்றுற மாதிரி, கையை வச்சு தள்ளுற மாதிரி, அந்த பெப்பர் பவுடர் அடிக்கிற மாதிரிலாம் ஒன்றுமே வரவே இல்லையே. இப்போ நீங்கள் சொல்கிறது என்ன? பொய்.
இவ்வளோ குற்றச்சாட்டுகளுக்கு மத்தியில இவ்வளோ ஆதவ் அர்ஜுனா எப்படி சார் இவ்வளோ துணிஞ்சு இவ்வளோ குற்றச்சாட்டுகளை முன் வைக்கிறாரு? அவருக்கே தெரியும் இல்லையா?
அதாவது பொய்ய சொன்னாலும் பொருந்த சொல்லணும்னு சொல்லுவாங்க. ஒருத்தன் வந்து ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப சொல்றதுனால அந்த பொய் வந்து உண்மையாயிடாது. நீ திரும்ப திரும்ப பேசுற நீன்னு தான் வரும். அது மாதிரி இவங்க வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க, அவ்வளோதான் பொய். பொய் அவர் வந்து சொல்றதுக்கு தயங்க மாட்டேன்றாரு, அவ்வளோதான்.
இது வந்து ஒரு சினிமாத்தனமான ஒரு கேரக்டர், பொய்யை திருப்பி திருப்பி சொல்றது.
இன்னைக்கு AadhavArjuna பேசினதே வந்து பாஜக வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா அவங்களுக்கு நிக்கிறாங்க, அதனாலதான் இன்னைக்கு வாயை திறந்து 16 நாள் மௌனியா இருந்த தவெக இன்னைக்கு கலைச்சு பேசுறதுக்கு காரணம் பாஜக தான் சொல்றாங்களே.
பாஜகல அவர் மட்டுமா, வானதி சீனிவாசன் இந்த சைடு சப்போர்ட் பண்றாங்க, நயினார் நாகேந்திரன் சப்போர்ட் பண்றாங்க, அண்ணாமலை சப்போர்ட் பண்றாங்க. பாரதிய ஜனதா கட்சி வெளிப்படையாக ஆதரவு தெரிவிக்குதே. அப்போ பாரதிய ஜனதா கட்சி வந்து பெட்டிஷனர்ல ஒரு ஆள் வந்து ஜிஎஸ் மணி பிஜேபி ஆளு, ரைட்டா? பிஜேபி ஆள்லாம் வந்து பெட்டிஷனர்ல ஒரு ஆள். அப்படி இருக்கும்போது பிஜேபியுடைய ஆதரவு, பிஜேபியுடைய ஒர்க் அவுட் தானே இது அப்படின்னு தானே தெரிய வருது. ஒன்றும் இல்லைம்மா, இது வந்து மைக்கேல் புரம்னு ஒரு புறம், அங்கே வந்து ஒரு பொண்ணு வந்து மதமாற்றத்திற்கு உட்படுத்தினாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேஸு. அந்த கேஸ் வந்து இவங்க சிபிஐக்கு கொண்டு போனாங்க. சிபிஐ கொண்டு போனோடனே சிபிஐ என்ன சொல்லிச்சுன்னா, அந்த பொண்ணை வந்து அந்த படித்த ஸ்கூலில் இருக்க டீச்சர்ஸ் வந்து மதம் மாற்றத்திற்கு உட்படுத்தலை அப்படின்னு சார்ஜ் ஷீட்லேயே குறிப்பிட்டுச்சு. நீங்கள் பார்த்தீங்கன்னா உலகத்தில் இருக்க எல்லா வழக்குகளும் வந்து சிபிஐக்கு போயிருக்கு. தூத்துக்குடி துப்பாக்கி சூடு சிபிஐக்கு போயிருக்கு, எல்லாமே சிபிஐக்கு போயிருக்கு. அதெல்லாம் ஒன்றும் ஒரு பெரிய விஷயமாவே இல்லை. ரைட்டா? என்ன இப்போ அவாய்ட் பண்ணுறது என்னன்னா, இப்போ ஸ்டேட் கவர்மெண்ட் கையில் இருந்ததுன்னா இன்கொயரி புஸ்ஸி ஆனந்தை தூக்குவாங்க, நம்ம நிர்மல்குமாரை தூக்குவாங்க, தேவைப்பட்டால் விஜயும் தூக்குவாங்க. அந்த இது இல்லை. இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் கையில் இருக்குது. இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் நினச்சா தூக்கும்ல, உங்களை எல்லாரையும் கைது பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கு இல்லையா? குறைந்தபட்சம் விசாரிக்காவது கூப்பிடுவாங்க. இந்த ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து பயந்துக்கிட்டு விசாரிக்க கூட கூப்பிடல இவங்களை. அருணா ஜெகதீசன் கமிட்டி வந்து கமிஷன் வந்து இன்கொயரிக்கு சம்மன் கொடுக்கலாம், அவங்க சம்மன் கூட கொடுக்கல. எல்லாரும் வந்து இது ஏதாவது ஒரு பேக்லாஷ் ஆகிடும், பழி வாங்குற போக்கில் ஸ்டேட் கவர்மெண்ட் போகுது அப்படின்ற மாதிரி ஒரு சார்ஜ் வரும்னு பயந்தாங்க. அவங்க கூப்பிடவே இல்லை. இன்னும் ஸ்டாலின் ஒரு பங்கு மேலே போயிட்டு எந்த தலைவரும் தனது தொண்டர்கள் இறப்பதை விரும்ப மாட்டார்கள் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் வேற கொடுத்தார். நடந்த சம்பவம்னா 44 பேர் அப்போதான் எங்களை மாதிரி இருக்கிற ஆட்கள்லாம் சொன்னோம், நடந்த சம்பவத்துக்கும் விஜய்க்கும் நேரடியாக தொடர்பு இருக்கு, விஜயை விசாரிக்கணும், விஜயை வந்து விசாரணைக்கு உட்படுத்தணும் அப்படின்ற மாதிரிலாம் நம்ம சொன்னோம். அதை வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் கண்டுக்கவே இல்லை. அவர் ராகுல் காந்தி கிட்ட பேசி எஃப்ஐஆர் போடாமல் பார்த்துக்கிட்டாரு. அப்படியே ஒரு சேஃப் கேம் தானே அவர் விளையாடிக்கிட்டு இருந்தார். இதில் என்ன இருக்குது, இப்போது ஒரு இன்டரிம் ஆர்டர், அவ்வளோதான். இன்டரிம் ஆர்டர் இது வந்து ஃபைனல் ஆர்டர் கிடையாது. ஃபைனல் ஆர்டர் வேற மாதிரி கூட வரலாம். இதை எதிர்த்து ஸ்டேட் கவர்மெண்ட் அப்பீல் கூட போகலாம்.
அப்பீல் போகலாம், அதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது.
ம். ம். ம்.
இல்லை இந்த கேஸ்லேயே இப்போது வழக்கு தொடுத்தவங்கெல்லாம் போலி அப்படின்றது தெரிய வருது.
ம். ம்.
ஒரு வழக்கோட பேசிக்காக அடிப்படை என்னன்னா, முதல்ல வழக்கு தொடுத்தவங்க உண்மையான ஆட்களா இல்லை போலியான்னு கண்டுபிடிக்கணும். இப்போ போலின்னு வருது, அப்போ இந்த உத்தரவும் ரத்தாகலாம்ல. நிறைய சான்சஸ் இருக்கு.
ம். ம்.
இது ஒன்லி இடைவேளை தான், இது முழுசா கிடையாது.
ம். அப்ப நீங்க சொல்றது வந்து இப்போ இது முடிஞ்சு போகல, இன்னும் இன்னும் தொடங்கவே இல்ல அப்படிங்கிற மாதிரி தான் சொல்றீங்க.
இன்னும் இருக்கு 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 இருக்கு.
ஓகே சார், அரசியல் நகர்வுகள் வந்து எப்படிலாம் இருக்குங்கிறது இப்போ ஃபியூச்சர்ல வந்து பார்க்கலாம் சார். இன்னைக்கு நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டதுக்கு நன்றி சார்.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.